வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அது எதை பற்றின்னு நீங்கள் தான் சொல்லணும், சரியா? ஏன்னா இப்போ என்னென்னு தெரியல. நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலலாம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து நல்லா போயிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அதுக்கு வேறு சில காரணங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறமும் பிக்கப் ஆகலைன்றதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஸோ இனிமேல் என்ன சப்ஜெக்ட் பேசலாம் அப்படின்றத பற்றி நான் சில இது சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுலேருந்து எதை பேசலாம்னு சொல்லுங்கள். அதை பற்றியே இனிமேல் பேசுவோம். நான் சொன்னேன்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல கிருஷ்ணவேல் டிஎஸ்னே ஒரு சேனல் வச்சுருந்தோம். அந்த சேனல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பிளாக் பண்ணிட்டாங்க. எதனால் பிளாக் பண்ணாங்க? நம்ம வந்து இந்த இஸ்ரேல் மேட்டரில் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரோடு இருந்த நேரத்தில் சேனல் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க. அதை தொடர்ந்து நான் என்ன பண்ணேன், ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணேன். ஏன்னா அது வந்து மூணு மாதம் உங்களுக்கு பிளாக் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, மூணு மாதம் தானே பிளாக் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் தான் சொல்கிறாங்க, இல்லை அது மூணு மாதம் இல்லை, அது பர்மனெண்ட்டாகவே பிளாக் தான் அப்படின்னு ஏப்ரல் மாதம் தான் சொன்னாங்க. ஸோ அந்த மூணு மாதம் நான் சரியாக கவனிக்கலை. அதன் பிறகு வேறு சில பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒழுங்காக நம்ம வீடியோலாம் போடவே இல்லைன்னு வச்சுக்கிங்க. அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மறுபடியும் ரெகுலராக வீடியோஸ் போட ஆரம்பித்தோம். ஆனாலும் பழைய மாதிரி பிக்கப் ஆகலை. ஏன்னா அப்போ வந்து நம்ம சேனலில் வந்து இந்த வினோத Voice சேனலில் வந்து சுமார் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு இருபதாயிரம் வியூஸ் அது போகும், ஒன்றுமே போகலை. அப்போ நண்பர்களோடு பேசிகிட்டு இருக்கும்போது நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு சஜஷன் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் நல்லா யோசிங்க சார், ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு நான் எல்லோரும் உங்களை பார்க்குறாங்க, அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஜென்ரல் டாபிக் பேசுனா எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதாவது ஸ்பெஷலிஸ்ட்டுன்றது ஓகே, பட் ஜென்ரல் டாப்பிக்கை பேசுகிறதுக்காக தான் நம்ம கருப்பு சட்டையை போட்டு உட்காந்துருக்கோம். நம்ம திராவிட இயக்க சிந்தனை சார்ந்த விஷயங்களை பேசுகிறதுக்கு தான் கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்கோம். ஆனால் வரலாற்றை நாம் வித்தியாசமாக நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த பணி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் தொடங்கிட்டேன். ஆனால் அப்போ எனக்கு யூடியூப்பை பற்றி ஒன்றும் தெரியாதுன்றதுனால யூடியூப்பில் நம்ம போடலை. ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த விஷயம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு சாதி பெயரை போட்டுக்கொள்ளலாமா போட்டுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு ஒரு விவாதம் நடந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து எங்கள் என் பேருக்கு பின்னாடி தரவாடுன்னு ஒரு பேர் இருந்தது, அது எங்கள் வீட்டோட பேருன்னு சொன்னாங்க, அது வேண்டான்னு அப்படின்னா விட்டுட்டேன், அது என்ன பெருமை வேண்டியிருக்கு வேண்டான்னு விட்டுட்டேன்னு சொல்லி ஒரு நண்பர் சொ அதில் பேசினார். அப்போ தான் நான் வந்து முதல்ல அந்த க தரவாடுனா என்னன்றதை பற்றி ஒரு கட்டுரை எழுதினேன்.
அந்த கட்டுரை தான் பிக்கப் ஆகி அதுக்கப்புறம் அதை பற்றியே அதை பற்றி தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கட்டுரைகள் எழுதி அதை தான் முத முதல்ல புத்தகமாக வெளிக்கொண்டு வந்தோம். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் இந்த புத்தகம் தான். இது பார்ட் ஒன். அதன் பிறகு கொஞ்ச நாள் எழுத்து பணிகளுக்கு நேரம் இல்லாமல் இருந்தது, அதனால் எழுதலைன்னு வைங்களேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் அந்த பணிகளை மறு மறுபடியும் தொடங்கினோம். ரெண்டாவது பாகமாக தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள். அதாவது முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வரும் வந்து எழுதியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவை பற்றி ஒரு நான்கு முக்கியமான கட்டுரைகள், வெளியே பல பேருக்கு தெரியாத விஷயங்கள். அதாவது தோல் சிலை புரட்சினா என்ன, தரவாடுனா என்ன, அப்புறம் அந்த அந்தர்ஜனம்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்படி ஒரு அப்புறம் வந்து கேரளாவில் பாலக்காட்டில் மட்டும் நம்பூதிரிகள் இல்லாமல் ஏன் பார்ப்பனர்கள் இருக்காங்க அப்படின்னு கேரளாவை பற்றி ஒரு நாலு கட்டுரைகள். அப்புறம் திருப்பதி வந்து ஒரு புத்தர் கோயிலா இல்லையா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐந்து கட்டுரை, சிவாஜியை பற்றி கட்டுரை, இப்படி பல விஷயங்கள் கலந்து ஒரு எல்லாமே வரலாற்று சார்ந்து தெரியாத விஷயங்களாக தனித்தனி தனியாக எழுதி வச்சுருந்தேன். அப்புறம் தான் யோசித்தேன், இது இப்படி ஒன்று ஒன்றும் ஒரு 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 புக்கில் வந்து ஒரு சப்ஜெக்டாக இருந்தால் தானே படிக்கிறதுக்கு ஓடும் அப்படின்ற மாதிரி யோசனை வந்து அதை மாற்றி ரெண்டாவது பாகம் வரும்போது என்ன பண்ணேன்னா, சிப்பாய் கலகம், அதை ஒட்டி வ ஏற்பட்ட குழப்பங்கள் என்ன, ஜான்சி ராணி எப்படி நம்ம நாட்டை காட்டி கொடுத்தாங்க, நம்ம வந்து அவங்க ப போர் வீரர்னு நினச்சிக்கிறோம், அவங்க இந்த நாட்டை காட்டி கொடுத்தவரில் முக்கியமான நபர்களில் அவரும் ஒருத்தர் தான். அதன் பிறகு ஜமீன்தார் முறைனா என்ன, அது எப்படி வந்தது, அப்புறம் வீரமங்கை வேலு நாச்சியாரோட வரலாறு, இது எல்லாம் தொகுப்பாக பகுதி இரண்டு வந்தது. பகுதி மூன்று, பகுதி ஐந்து, பகுதி ஏழு ஆட் நம்பர்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பைபிளில் எங்கெல்லாம் வந்து அந்த சொல்லப்பட்ட செய்திகள் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படின்ற விஷயத்த சுமார் ஒரு எழுநூற்றி ஐம்பது செய்திகள், ஒரு எழுநூற்றி ஐம்பது இடங்களில் பைபிளில் முதல்ல ஒன்று சொல்லியிருக்கோம், அப்புறம் அதையே மாற்றி வேறு மாதிரி ஒன்று சொல்லி தப்பாக சொல்லியிருக்கோம். அப்போ அது இதையும் அதையும் கம்பேர் பண்ணால் வேறு வேறு மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெனசிஸில் முதல் அது அந்த ஆகமம் சொல்கிறாங்கல்ல, ஆதி ஆகமம், அதில் வந்து முதல் இதுலேயே தப்பாக இருக்கும். என்ன இருக்குன்னா, முதல்ல ஜெனசிஸில் முதல் சாப்டரில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு இடத்துல கடவுள் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே ரெண்டாவது அத்தியாயத்தில் பார்த்திங்கன்னா கடவுள் வந்து மனிதனை படைத்தார், அப்புறம் மனிதன் ரொம்ப நாள் தனியாகவே இருந்து சோகமாக இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தூங்க வச்சு அவனோட விழா எலும்புலேருந்து பெண்ணை படைத்தார் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அப்போ அந்த முதல் புக்கில் சொன்னதுக்கும் ரெண்டாவது புக்கில் ரெண்டாவது அத்தியாயத்தில் சொல்கிறதுக்கும் என்ன குழப்பம் வருது அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது இடங்களில் எங்கெல்லாம் முரண்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை தொகுத்து மூணு பகுதிகளாக, பகுதி மூணு, பகுதி அஞ்சு, பகுதி ஏழுன்னு மூணு தொகுதியாக எழுதியிருந்தேன். அப்புறம் பகுதி நாலு வந்து பார்த்திங்கன்னா சோழர்களின் வரலாறு. அதாவது சோழர்களோட வரலாறை வந்து நம்மள பெரும்பாலானவர்கள் எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, பொன்னியின் செல்வன் தான் சோழர்களின் வரலாறுன்னு படிச்சுட்டு இருக்கோம். அது கிடையாது. பொன்னியின் செல்வனில் சொன்னது அத்தனையும் பொய் அப்படிங்கிறத நிரூபம், அதை மட்டும் நிறுவனம் செய்யாமல் சோழர்களின் ஆட்சி எப்படி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது அப்படின்ற செய்திகளை பூரா தொகுத்து பகுதி நாலில் எல்லாம் கல்வெட்டுகளோட செப்பேடுகள் ஆதாரத்தோட தொகுத்து நாலாவது பகுதி. சரிங்களா? அஞ்சாவது பைபிள் சொல்லிட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பொற்காலம் அப்படின்றது தான் ஆறாவது பகுதி. ஆறாவது பகுதியில் வந்து என்ன ப பண்ணியிருப்போம்னா, இப்போ நாம் பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா அல்ஜிப்ரா, கால்குலஸ், இது இது எல்லாமே வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுலேயே கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடித்தவர்கள் அரபு அரபு தேசத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அதுக்குண்டான விளக்கங்கள் என்ன சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரொபாட்டிக்ஸ் வர கண்டுபிடிச்சி வச்சுருந்துருக்காங்க அப்போவே. அது எது கண்டுபிடிச்சாங்கன்றது வேறு செய்தின்னு வச்சுக்கிங்க. உதாரணத்துக்கு ரொபாட்டிக்ஸ் இருக்குது. என்னென்னா, நீங்கள் போய் ஒரு டம்ளரை கொண்டு போய் வச்சிங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ச அதில் வந்து சரக்கு ஊற்றும் ஒரு மிஷினு. இப்படிலாம் கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. அது ஏன் கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிக்க போட்டப்பட்டது அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையும் ஆறாவது தொகுதியில் சொல்லியிருந்தோம். ஏழாவது தொகுதி புதிய ஏற்பாட்டில் எங்கெல்லாம் முரண்படுது அப்படின்றது. அப்புறம் எட்டாவது தொகுதி பார்த்திங்கன்னா பகவத்கீதை. பகவத்கீதையில் என்னெல்லாம் நம்ம நம்மளை பற்றி அன் கன்றாவியாக சொல்லி வச்சுருக்காங்க. ஈவன் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட சூத்திரனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், சத்திரியனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், பார்ப்பனர்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற வர அந்த பாகுபாடுகளை ஃபுல்லாக அதில் பகவத்கீதையில் இருக்குது. அதை பூராத்தையும் எடுத்து மொழிபெயர்த்து தமிழில் அதுக்கு உண்டான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். இது பகுதி எட்டு. அப்புறம் பகுதி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா தமிழரின் ஆதி மதம் என்ன, தமிழர்களுக்கு பா ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வேறு மதம் இருந்ததா, அதாவது பௌத்தம் சமணத்துக்கு முன்னாடி. ஏன்னா ச பௌத்தம் சமணமும் ஆரிய மதம் தான், அது தமிழர்களது கிடையாது, அது ஆரியர்களோடது. அப்போ ஆரியர்கள் வந்த பிறகு தான் மதங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததா, இல்லை தமிழர்களுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு மதம் இருந்ததா அப்படின்றத பற்றின விரிவான ஆராய்ச்சி கட்டுரைகளாக அதில் மே மேற்கோள்களோட அது பகுதி ஒன்பது. பகுதி பத்து வந்து பெருவெள்ள கதைகள். என்ன பெருவெள்ள கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைபிளில் வருது பார்த்தீங்களா, ஒரு பெரிய வெள்ளம் வந்து நோவா வந்து க காப்பாற்றப்பட்டார் அப்படின்னு. அப்போ பைபிளில் மட்டும்தான் அந்த கதை இருக்கான்னு பார்த்தா பைபிளில் மட்டும் இல்லை, ஆப்பிரிக்க பழங்குடியினர் மத்தியில் அது மாதிரி ஒரு கதை இருக்குது, இந்தியாவில் அது மாதிரி ஒரு கதை இருக்குது, சைனாவில் ஒரு கதை இருக்குது, ஐரோப்பாவில் கதை இருக்குது. இவ்வளோ எதுக்கு இந்த மூன்று கண்டங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வட அமெரிக்கா தென் அமெரிக்காவில் இந்த கதைகள்லாம் இருக்குது. அதாவது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த மூன்று பகுதிகளும் எப்போ கண்டுபிடிக்கப்படுகிறது? ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்படுகிறதுனா என்ன, இந்த மூன்று கண்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு இடம் இருக்குன்னே தெரியாது. புரியுதா? இப்போ வந்து நோவா கதை வந்து அப்படியே ட்ராவல் ஆகி இந்தியாவுக்கு வந்திருக்கலாம், இந்தியாவிலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி சைனாவுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கடல் வழி பயணங்களே இல்லாத காலகட்டத்தில், அதாவது கிபி கிபி ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு முன்னாடி நமக்கு அந்த பகுதியெல்லாம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு, கடவுள் தான் எங்களை காப்பாற்றினாருன்னு கதை எழுதி வச்சுருக்காங்க. அப்போ வட அமெரிக்கா தென் அமெரிக்காவை சார்ந்தவர்களுக்கு ஆசிய கண்டத்துக்கூடவோ ஐரோப்பிய கண்டத்துக்கூடவோ எந்த தொடர்பும் கிடையாது. ஆஸ்திரேலியா கூட அந்த கதை இருக்குது. ஆஸ்திரேலியா வேறு எந்த இடத்துக்கூடயும் தொடர்பு கிடையாது. அங்கெல்லாம் எப்படி இந்த கதைகள் வந்தது, அந்த கதைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் அதில் விரிவாக சொல்லியிருப்போம். சொன்னது மட்டும் இல்லை, அது எப்படி அந்த கதைகள் உருவாச்சுன்ற விளக்கமும் சொல்லியிருப்போம். பதினொன்றாவது புத்தகம் வந்து இஸ்லாமிய போர்கள். அதாவது முகமது நபி வந்து ம மெக்காலேருந்து மெதினா போனதுக்கு பிறகு ஒரு பத்து ஆண்டுகள் தொடர்ந்து அவர் மீது என்ன தாக்குதல் நடத்தப்பட்டது, அந்த தாக்குதல்களை அவர் எப்படி எதிர்கொண்டார், அவரை கொல்ல என்னெல்லாம் சதி நடந்தது, அப்போ அவர் செய்த போர்கள் என்ன அப்படின்றத பற்றி அந்த பதினொன்றாவது புக்கு விரிவாக சொல்லும். பன்னெண்டாவது புக்கு பார்த்திங்கன்னா அசுரர் தேவர் வரலாறுன்னு பேர். அதாவது நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இந்த புராண கதையெல்லாம் படிச்சுட்டு அசுரர்னால் நம்மளை மாதிரி கருப்பாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. அசுரர்களும் வெள்ளையாக தான் இருந்தாங்க, தேவர்களும் வெள்ளையாக தான் இருந்தாங்க. ஆனால் அசுரர்கள் சில குறிப்புகள்லாம் நிறைய எழுதி வச்சுருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரே மொழி தான். அவங்கெல்லாம் எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் நதிக்கரை நாகரிகம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையும் தொகுத்து அந்த பன்னிரெண்டாவது புத்தகத்தில் இருக்கும். இது போக வேறு சில புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்கிறோன்னு வச்சிங்களேன். பாபர் நாமா, ஹுமாயூன் நாமா, ஜார்ஜ் தாமஸ், அப்புறம் போர்க்கலை, அது இதுன்னு நிறைய அதுக்கப்புறம் வேறு எழுதியிருக்கோம். இந்த தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்களே பன்னெண்டு தொகுதி எழுதியிருக்கோம். இப்போ பதிமூணாவது தொகுதி எழுதிட்டு இருக்கிற ஆசார கோவை. சரியா? அதை பற்றி இப்போ வேண்டாம். இப்போ நாம் கேள்வி என்னென்னா, இந்த பன்னிரெண்டு தொகுதியில் நான் சொன்னதில் முன்னாடி இதிலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்து போட்டிருந்தோம். அப்போது நண்பர்கள் என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் வீடியோ போடுங்க இதை பற்றியும் அப்படின்னு. அதான் ஏற்கனவே போட்டேனே, எல்லோரும் பார்த்துருப்பாங்களே அப்படின்னு சொன்னேன். என்ன சார் ஒரு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபரு, ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருப்பாங்களா, மற்றவங்க பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. ஸோ நீங்கள் இந்த தலைப்பு இப்போ உங்களோட அந்த புத் இந்த பன்னிரெண்டு வால்யூமில் இருக்கிற புத்தகங்களை வச்சு அதில் இருக்க சப்ஜெக்டே பேசுங்க. அவன் அவன் டாபிக் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறான். நீங்கள் பன்னெண்டு வால்யூம் எழுதி வச்சுட்டு பேசுகிறதுக்கு டாபிக் இல்லைன்னு நான் பொது டாபிக்லாம் பேசுகிறேன்றீங்களே, அப்படி பேசாதீங்க அப்படின்னாங்க. சரி, அப்போ நாளை முதல் இதே நேரத்துக்கு இரவு ஏழு மணிக்கு இன்றுமாக்கு பதிலாக தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள்னு சீரீஸ் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இந்த முடிவு சரிதான் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து இந்த பன்னிரெண்டில் எதை பற்றி முதல்ல பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் சஜஷன்ஸை கொடுங்க. சஜஷன்ஸ் எதுவும் ஒத்து வரல அப்படின்னு சொன்னால் பார்ட் ஒன் வா முதல் வால்யூமில் இருந்த மாதிரி கலந்து கட்டி எல்லா விஷயங்களையும் நம்ம பேசலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இது குறித்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் நான் என்ன வீடியோ போடுறதுன்னு முடிவு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போடலாம். சரிங்களா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.